எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் இது ஏதோ இயக்கத்தில் சார்பில் நடத்தப்படுகின்ற கண்டன பொதுக்கூட்டமாக இல்லாமல், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சித்து வருவதை தோலுரித்து காட்ட வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று மனு முதலமைச்சர்கள் உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இன்று எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் அரவக்குறிச்சியில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் என்பது ஒரு மாநாட்டை போல மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன பொதுக்கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கின்றன. ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, ஒன்றிய அரசு தான் வசூலிக்கக்கூடிய வரியில் அனைத்து மாநிலங்களுக்கும் நிதியை சரிசமமாக பிரித்து வழங்க வேண்டியது அவர்களுடைய கடமை, பொறுப்பு. ஆனால் அந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் தவிர்த்து தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதலான நிதிகளை வழங்குவதும், தாங்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு தேவைகளை விட கூடுதலாக நிதிகளை ஒதுக்கீடு செய்வதும், தங்களோடு ஒத்துப்போகாத மாநிலங்களுக்கு தங்களுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, தாங்கள் நினைக்கின்ற திட்டங்களை செயல்படுத்த விரும்பாத மக்களை புறக்கணிக்கின்ற அரசாகவும் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வருகின்றன. கடந்த ஆண்டு ஒரு நிதிநிலை அறிக்கையை ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் அவர்கள் அங்கே தாக்கல் செய்தார்கள். அந்த நிதிநிலை அறிக்கை ஆந்திர மாநிலத்திற்கான ஒரு நிதிநிலை அறிக்கையாக அமைந்தது. இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார் நிதியமைச்சர் அவர்கள். இந்த ஆண்டிற்கான பட்ஜெட் பீகாருக்கான பட்ஜெட்டாக ஒன்றிய அரசு அமைத்திருக்கின்றன. ஆக தங்களை தாங்கி பிடிக்கின்ற, தங்களுடைய ஆட்சியை பாஜக அரசை காப்பாற்றிக் கொள்வதற்கு தாங்கி பிடிக்கின்ற உறுதுணையாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதலான நிதிகளை ஒதுக்குவதையும், தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் அதே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தங்களுடைய கொள்கைகளை குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் திணிக்க நினைக்கின்ற ஒன்றிய பாஜக அரசு அதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் வஞ்சிக்கின்ற ஒரு சூழ்நிலையும் தொடர்ந்து மோடி அரசு, பாஜக அரசு செய்து வருகின்றன. இந்த நிலைகளை நாட்டு மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு நடப்பது என்ன? நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த மூணரை ஆண்டுகளில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி இருக்கின்றார்கள். அதைத்தான் நம்முடைய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர்கள் இங்கே பட்டியலிட்டு சுட்டி காட்டினார்கள். ஒரு அரசு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இந்தியா முழுவதும் வசூலிக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டியில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பங்கு ஏறத்தாழ ஒன்பது விழுக்காடு நம்முடைய பங்கு அதில் அமைந்திருக்கின்றன. ஆனால் ஒன்பது விழுக்காடு ஜிஎஸ்டி வழங்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற வார்த்தையே இடம்பெறவில்லை என்பது மோடி அரசினுடைய, பாஜக அரசினுடைய தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கின்ற நிலையை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அரசு செய்ய வேண்டிய திட்டம், குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பிஜேபியினர் சில பேர் சில கருத்துக்களை சொல்வார்கள். மோடி வீடு மோடி வீடு என்று சொல்லுவார்கள். மோடி வீடு என்று சொல்லுகின்ற பிஜேபி கட்சியினரே, அந்த திட்டத்திற்கு நீங்கள் கொடுக்கின்ற நிதி வெறும் ஒன்றரை லட்சம். ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் தங்கத் தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கொடுக்கின்ற நிதி பதினோரு லட்சம். எங்கள் முதலமைச்சர் அதற்காக அந்த வீடுகளுக்காக ஒதுக்கக்கூடிய நிதி ஒரு வீட்டிற்கு பதினோரு லட்சம். ஆனால் நீங்கள் கொடுப்பதோ வெறும் ஒன்றரை லட்சம். ஒன்றரை லட்சத்தை கொடுத்து விட்டு மோடி வீடு என்று பெயர் வைத்துக் கொண்டு அந்த நிதியை உயர்த்துவதற்கு உங்களுக்கு மனமில்லை. இப்படி ஒரு திட்டத்திற்கு பெயரை வைத்துக் கொண்டு அந்த திட்டத்திற்கு தேவையான நிதிகளை முழுமையாக ஒதுக்குகிறார்களா என்று சொன்னால் இல்லை. மதுரை எய்ம்ஸ் அறிவிக்கப்பட்டு, குறிப்பாக அறிவிப்போடு நிற்காமல் அடிக்கல் நாட்டப்பட்டு, இன்னும் கூட அவர்களால் ஒரு செங்கல்லை கூட எடுத்து வைக்க முடியாத நிலை இருக்கிறது என்றால் அதனோடு அறிவிக்கப்பட்ட மருத்துவமனைகள் எல்லாம் இப்பொழுது திறப்பு விழாவை கண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டினார்களே, இதுவரை அந்த திட்டப்பணிகளை அதற்கான நிதிகளை ஒதுக்கி இந்த பட்ஜெட்டில் எந்த விதமான அறிவிப்புகளையும் நிதியமைச்சர் வெளியிடவில்லை. அந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை ஒரு திருக்குறளை சொல்லிவிட்டால் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நிதியமைச்சர் அவர்கள் கணக்கு போடுகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏமாளிகள் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கக்கூடியவர்கள். என்ன அங்கு நடைபெறுகிறது என்பதை நாட்டு மக்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். ஆக ஒரு அரசு செயல்படக்கூடிய ஒரு அரசு என்பது அறிவித்த திட்டத்தை, அடிக்கல் நாட்டிய திட்டத்திற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில எய்ம்ஸ் மருத்துவமனைகளுக்கு நிதி இல்லை என்று சொன்னால் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது அவர்கள் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நிதிநிலை அறிக்கை மிக தெல்ல தெளிவாக காட்டியிருக்கின்றன. மழை வெள்ளம், புயல்கள் இதில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. சென்னை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி என பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகின. நாற்பத்தி ஐயாயிரம் கோடியை தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசிடம் நிதிகளை வேண்டும் அறிவிப்பையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிடவில்லை. ஆக முதலமைச்சர்கள் சொல்லுகின்ற கோரிக்கை நாட்டு மக்களுக்கான கோரிக்கை. அது குறித்து ஒரு ஒன்றிய அரசு அந்த நிதி அறிக்கையில எந்த விதமான அறிவிப்புகளும் வெளியிடவில்லை, நிதிகளை ஒதுக்கவில்லை என்று சொன்னால், அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கான நிதிகள் கூடுதலாக இருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு மாநிலங்களை பார்த்து குறிப்பாக அதிகமான வரி செலுத்தக்கூடிய தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆதிதிராவிடர் மாணவ செல்வங்கள், பழங்குடியின மாணவ செல்வங்கள் பெற்ற கல்வி கடனை நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள். அவர் மாணவர்களுக்கான, மக்களுக்கான ஒரு நல்லரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏழை மக்களுக்கான ஒரு நல்லரசை மாண்பு முதலமைச்சர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிதியமைச்சர்கள் அறிவித்த காவிரி கிருஷ்ணா பெண்ணாறு நதிகள் தி- திட்டத்திற்கான இணைப்பு திட்டத்திற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் எந்த விதமான ஒரு ரூபாய் கூட நிதிகள் ஒதுக்கவில்லை. அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆக ஒரு அரசினுடைய திட்டங்களை அறிவித்து விட்டு அதற்கான நிதிகளை நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்காமல் தேர்தல் வருகின்ற பொழுது ஏதோ தமிழ்நாட்டிற்கு நிறைய திட்டங்களை செயல்படுத்துவதைப் போல ஒன்றிய அரசு, பாஜக அரசு மக்களிடத்தில் ஒரு ஏமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலைகளை எல்லாம், தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த எண்ணங்களை எல்லாம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கினால் என்ன, ஒதுக்காவிட்டால் என்ன, நாம் கேட்கின்றோம், அவர்களுக்கு செய்வதற்கு மனமில்லை. இருந்த போதும் கூட தன்னை நம்பி வாக்களித்த தமிழ்நாட்டு மக்களை தாயுள்ளத்தோடு காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். பாஜக அரசு தனி மெஜாரிட்டியில் இல்லை. அவர்களுக்கு ஆந்திராவும் பீகாரும் முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இரு மாநிலங்களுக்கு தேவையான நிதிகளை கூடுதலாக ஒதுக்குகின்றார்கள். மாண்பு முதலமைச்சர்கள் பல நேரங்களிலே சுட்டி காட்டுகின்றார்கள், அவர்களுக்கு ஒதுக்குங்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் எங்களுக்கு தேவையான திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்துங்கள், அதற்கான நிதிகளையும் வழங்குங்கள் என்றுதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துச் சொல்கின்றார்கள். ஆனால் அதை நிறைவேற்ற ஒன்றிய அரசு மனமில்லாமல் இருக்கின்றன. திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசாக மாண்பு முதலமைச்சர்கள் நல்லரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ திட்டங்கள் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் மாண்பு முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு.